நேரம் நல்ல நேரம், இது உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம் பிறந்துவிட்டது. தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் துலாமிலிருந்து மீனம் வரைக்கும் உள்ள ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் பன்னிரெண்டு ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி ரோக சனியாக வருகிறார். விபரீத ராஜ யோகம் ஏற்படும். குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் புண்ணியங்கள் சேரும். இதுவரை இருந்து வந்த நோய்கள் தீரும். தைரியம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களால் நன்மை ஏற்படும். இந்த வருஷம் குழந்தை இல்லாதவர்களுக்கு, குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஐவிஎஃப் குழந்தைக்கான சிகிச்சை நீங்கள் பெறும்போது கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். ஏழாம் வீட்டை சூரியன் வருவதால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தனலாபம், சொத்து சேர்க்கை இது அனைத்துமே உங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்க போகின்றது. ரொம்பவே அற்புதமான ஆண்டாகவே இந்த தமிழ் வருடம் உங்களுக்கு இருக்கின்றது. அடுத்ததாக விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு, சொந்த காலில் நிற்கும் விருச்சக ராசிக்காரர்கள் ரொம்பவே அற்புதமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஐந்தாம் வீட்டில் யோகத்தில் சனி பகவான் வருவதால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். காதல் இனிக்கும். காதல் அல்லாதவர்களுக்கு காதல் மலரும். லாபம் அதிகரிக்கும். பணவரவு அதிகரிக்கும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. துரித உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தொழில் வளர்ச்சியாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். திருமணம், காதல், குழந்தை பாக்கியம் என அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்க போகின்றது. பணவரவும் சிறப்பாக இருக்க போகின்றது. இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அடுத்த ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்கள் சனி பத்தாம் வீட்டை பார்ப்பதால் நீங்கள் இதுவரை தொழிலில் என்னென்ன முயற்சிகள் செய்தீர்களோ அனைத்து முயற்சிகளுக்கான வெற்றிகள் கிடைக்க போகின்றது. அது மட்டும் இல்லை, ஒரு டீ கடை தான் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு பிரான்ச் தான் ஏதோ ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அடுத்த பிரான்ச் போடுற அளவுக்கு தொழில் பெருகும். கல்வி தரம் அதிகரிக்கும். வெளிநாட்டு கல்வி யோகம் கிடைக்கும். உயர் பதவி கிடைக்கும். வறுமை ஒழிய போகின்றது. சுறுசுறுப்புடன் இருப்பீர்கள். ஏழாம் வீட்டை குரு பார்ப்பதால் திருமண பாக்கியம் ஏற்படும். வெளிநாடு யோகம் ஏற்படும். நோய்கள் தீரும். உடன் பிறந்தவர்கள் அனுகிரகம் கிடைக்கும். தன்னம்பிக்கை வரும். வேலையில் சற்று நிதானம் தேவை. உங்களுக்கு நிறைய வேலையில் நல்ல லாபம், நல்ல சுறுசுறுப்போடு இருக்கிறதுனால வேலையினால் அதிக டென்ஷன் ஆவீங்க. அந்த டென்ஷனை மட்டும் நீங்கள் குறைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த ஆண்டு மேலும் உங்களுக்கு சிறப்பான ஆண்டாகவே இருக்கும். அடுத்த ராசிக்காரர் மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே அருமையான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். கெட்டது அனைத்தும் விலக போகின்றது. சனி மூணாம் வீட்டில் வருவதால் சகாய சனி அப்படின்னு சொல்லுவாங்க.
முயற்சி செய்ய செய்ய வெற்றி கிடைக்கும். இந்த வருஷம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி செய்கிறீங்களோ கண்டிப்பாக அதற்கேற்ற வெற்றிகள் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள் ஐவிஎஃப் இது போன்ற குழந்தைக்கு நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் போது கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டம் ஏற்பட போகின்றது. தேவையற்ற விரய செலவு குறைய போகின்றது. விபரீத ராஜ யோகம் ஏற்படும். ரெண்டில் ராகு வருவதால் பணம் புகழ் உயரும். உயர்கல்வி யோகம் ஏற்படும். பணம் சேரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரும். பரம்பரை சொத்து கிடைக்கும். இந்த வருஷத்துல நீங்க செய்ய வேண்டியது அனைத்திற்கும் முயற்சி செய்ய வேண்டும். நீங்க முயற்சி செய்தால் மட்டுமே இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையும். அடுத்த ராசிக்காரர்கள் கும்பம். கும்பத்திற்கு பாத சனியாக வருவதால், சனி இரண்டாம் வீட்டில் வருவதால் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். கல்வி சிறப்பாக இருக்கும். துறை சார்ந்த வல்லுநராக ஆகும் நேரம் இது. நீங்கள் எந்த விஷயம் நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை கரெக்டாக நீங்கள் படிக்கும்போது அதில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். ஐந்தில் குரு பகவான் வருவதால் பண வரவு ஏற்படும். சொத்து சேர்க்கை ஏற்படும். நகை பணம் அதிகமாக உங்களோட இந்த வருஷம் சேரப்போகின்றது. கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாகவே அமையும். அடுத்த ராசிக்காரர்கள் மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் குரு ஒன்று ஒன்பது பத்து ஆகிய இடங்களை பார்ப்பதனால் தொழில் அபிவிருத்தியாகும், லாபம் அதிகரிக்கும், ஆயுள் பாகம் அதிகரிக்கும். அதாவது உங்களுக்கு இதுவரை ஏதாவது நோய் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த நோயிலிருந்து விடுபடுவீர்கள். அடுத்த ஒன்றரை வருடத்திற்கு எந்த விஷயத்தையும் கொஞ்சம் கரெக்டாக நீங்கள் செய்யணும். அதாவது சட்டத்திற்கு புறம்பாக எந்த விஷயமும் நீங்கள் செய்யக்கூடாது. அப்படி நீங்கள் சட்டத்துக்கு புறம்பாக ஏதேனும் விஷயங்கள் செய்தால் கண்டிப்பாக அது போலீஸ் கேஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. வெளிநாடு யோகம் ஏற்படும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். மறைமுக எதிரிகளால் தொல்லை ஏற்படும். முகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, காதில், மூக்கில், பல்லில் ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா உடனே பெரிய டாக்டரை போய் பாருங்கள். அடுத்ததாக உங்களுக்கு சுகர் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதற்கும் உரிய மருந்துகளை எடுத்துக்கோங்க. இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக செஞ்சாலே போதும், இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்கும். பிறந்திருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு உங்கள் வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெற்று நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ என்னுடைய குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்ம நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.